Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியின் முதல் பக்கம் கவிதை பக்கம். புரட்சி கமால் அவர்களது உன்னிடம் ஒரு செய்தி என்ற கவிதை. பொன்னறிவாளே மண்ணில் புதைந்தொளிர் தங்கக்காசே, பொன்னறிவாளே மண்ணில் புதைந்தொளிர் தங்கக்காசே, புன்னகை இதழே ஷவ்வால் புனைந்திடும் பெருநாள் வாழ்த்தே, என் இறை அருளே வாவா இளம்பிறைச் சுடரே வாழி, என் இறை அருளே வாவா இளம்பிறைச் சுடரே வாழி, உன்னிடம் செய்தியொன்று உணர்ந்திட அவாவுகின்றேன், உன்னிடம் செய்தியொன்று உணர்ந்திட அவாவுகின்றேன். பொங்கொழி பாய்ச்சுகின்றாய் பூத்தகண் நாச்சுவையம், பொங்கொழி பாய்ச்சுகின்றாய் பூத்தகண் நாச்சுவையம், இங்கனில் மலர்ச்சி ஒன்றும் இல்லையே இல்லை ஏனாம், இங்கனில் மலர்ச்சி ஒன்றும் இல்லையே இல்லை ஏனாம். நோன்பு நான் நோற்றதுண்டு நாளெல்லாம் பசி கொளுத்த வான்மறை பயின்றதுண்டு, நோன்பு நான் நோற்றதுண்டு நாளெல்லாம் பசி கொளுத்த வான்மறை பயின்றதுண்டு, ஆயினும் உன்னகத்து தேம்பொழில் பூக்கவில்லை, ஆயினும் உன்னகத்து தேம்பொழில் பூக்கவில்லை, திங்களே மகிழ்ச்சியில்லை, தேம்பொழில் பூக்கவில்லை திங்களே மகிழ்ச்சியில்லை, ஏனிதன் மாயமென்ன எனக்கதன் விளக்கமூட்டு, ஏனிதன் மாயமென்ன எனக்கதன் விளக்கமூட்டு. நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் ஆய்வுக் கட்டுரை. மொழிபெயர்ப்புத் துறையில் இலங்கை முஸ்லிம்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் லரீனா அப்துல் ஹக் எழுதிய ஆய்வுக் கட்டுரையின் நான்காம் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
சிறுவர் இலக்கியம். சிறுவர் இலக்கிய மொழிபெயர்ப்பிலும் முஸ்லிம்களில் அநேகர் பெரும் பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். அவர்களில் S A C M Karamat, O K குணநாதனின் சிறுவர் இலக்கியங்களை சிங்களத்திலும், ஃபாஹிம் சம்ஸ், சிட்னி மார்க்கஸின் தியுமாலியின் உலகம், புள்ளிமாட்டின் நண்பர்கள், ஆப்த நண்பர்கள் ஆகியவற்றை தமிழிலும் வழங்கியுள்ளனர். மேலும் முகமது ராசுக் சுதாராஜின் சிறுவர் இலக்கிய படைப்புகள் பலவற்றை சிங்களத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். அவற்றுள் நும்பாய் மகே புத்தா உத்தும், கவிதாவின் பூந்தோட்டம், நகரத்துக்கு வந்த கரடி ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. ராசுக்கும் அட்டாலே பியதசி தேரரும் சேர்ந்து திக்வல்லை கமாலின் சிறுவர் உதயபுரம் நாவலை சிங்களத்தில் தந்திருக்கின்றார்கள். சிறுவர் இலக்கிய மொழிபெயர்ப்பிலும் தன் முத்திரையை பதித்துள்ள திக்வல்லை கமால் சிட்னி மார்க்கஸ் டயசின் அம்மா எனதுரு முல்லைத்தீவு தாத்தா, மெடில்டா அதிகாரம் எழுதிய விகிலுக்கார வந்துருப்பெட்டியா ஆகிய படைப்புகளை தமிழாக்கி இருக்கின்றார். அவ்வாறே A C M Rasmin Sidney Marcus டயசின் பொடியா சஹ யாலுவோ நாவலையும் சகீலா அப்துல் கனி, மீ கத்துர, சமீனா சஹித் மற்றும் ஏ சி எம் ராசிக் சேர்ந்து ஏ வி சூரவீரனின் மன்னனுள் ஒரு மனிதன், எம் எச் எம் யாக்கூட் காசியப்பன் கலாவெவ, படிப்பினை தரும் பாடசாலை ஆகிய சிறுவர் இலக்கிய படைப்புகளை தமிழுக்கு தந்திருக்கின்றார்கள். சமூகவியல் ஆய்வு, வரலாறு மற்றும் கலைத்துறை சார்ந்த மொழிபெயர்ப்புகள். இத்துறையிலும் பல்வேறு மொழிபெயர்ப்புகள் தோன்றியிருக்கின்றது. குறிப்பாக ரெஜி சிறிவர்தன ஆங்கிலத்தில் எழுதிய சோவியத் யூனியனின் உடைவு எனும் நூலின் இணை மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றிய பேராசிரியர் M A Nuhman, R A L M குணவர்தனவின் இன முரண்பாடும் வரலாற்றியலும், ஃபாத்திமா மேனிசியின் முஸ்லிம் பெண் தலைமைத்துவம், ஃபரீதா சஹீதின் கட்டுப்பாடு அல்லது சுயாதீனம் ஆகிய நூல்களை தமிழாக்கி இருக்கின்றார். அவ்வாறே கலாநிதி எம் எஸ் எம் அனஸ் அவர்கள் காலனித்துவ நாடுகளின் ஆங்கிலத்தின் ஆதிக்கம் எனும் தியூடர் சில்வாவின் மிக முக்கியமான ஆங்கில கட்டுரையினை தமிழ்படுத்தி இருக்கின்றார். இலங்கையின் மொழிபெயர்ப்பு முன்னோடிகளில் ஒருவரான பன்னாமத்து கவிராயர் ஒஸ்கார் வெல்டின் சலோமி நாடகம் ஊழிப்புயல் என்ற பெயரில் தமிழாக்கம் செய்திருக்கின்றார். அத்தோடு M M M Mansoor, Vimala Dissanayake, Ashley Ratna Vibhushana ஆகிய இருவரும் இலங்கை திரைப்படம் பற்றி ஆங்கிலத்தில் எழுதிய நூலை இலங்கை சினிமா ஒரு கண்ணோட்டம் எனும் தலைப்பில் மொழிபெயர்த்து தந்திருக்கின்றார். Dikwella M H M Shams அவர்கள் ஏராளமான சிங்கள கலை இலக்கிய கட்டுரைகளை தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார் என்பதும் தினகரனின் சாளரம் பகுதியில் அவை இடம்பெற்றன என்பதும் இங்கு நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்று. மேலும் திக்வல்லை கமால் நல்வாழ்வுக்கான அறிவு, புது வாழ்வுக்கான அறிவு, நல்லாட்சிக்கான அறிவு எனும் தலைப்புகளில் பாரம்பரிய வாய்மொழி சமய கதைகளின் தொகுப்புகளை சிங்களத்திலிருந்து தமிழில் வழங்கியுள்ளார். இந்த வரிசையில் எஸ் ஏ சி எம் கராமத்தின் சகவாழ்வுக்கான அறிவு எனும் தொகுப்பும் இணைகின்றது. அவ்வாறே முகமது ராசுக் தெனகம சிறிவர்தனவின் ஆசிரிய வாழ்க்கை அனுபவ கதைகளை சிங்களத்தில் இருந்து தமிழுக்கு தந்திருக்கின்றார். இத்துறையில் இலங்கை முஸ்லிம் பெண்களும் பங்களிப்பு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் பெண் ஆளுமைகள் குறித்த தகவல்கள் உள்ளடங்கிய பதினைந்து இலக்கிய கட்டுரைகள் கொண்ட கெக்கிராவை சுலேகாவின் மொழிபெயர்ப்பு கட்டுரைகள் தொகுதி அந்த புது சந்திரிகையின் இரவு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இலக்கிய பேரவையின் சான்றிதழை பெற்றுக் கொண்டமை குறிப்பிட வேண்டிய அம்சம். அவ்வாறேதான் ரம்சியா ஃபாரூக் தமிழாக்கம் செய்த லயனல் சரத்தின் பெரணி லாக்பிமே சிங்கள தெமல சம்பந்ததா புராதன இலங்கையின் தமிழ் சிங்கள உறவுகள் என்ற நூல் மிகுந்த முக்கியத்துவம் உடைய ஒன்று. அத்தோடு ஹிசல்லே தர்மரத்தின தேரரின் சிங்கள மொழியில் தமிழ் மொழியின் செல்வாக்கு எனும் நூல் லரீனா அப்துல் ஹக்கினால் தமிழில் தரப்பட்டிருக்கின்றது. இவர்களோடு சுஹைப் காசிம், மாவனல்லை அமீன், கல்ஹின்னை ஹலிம்தீன், என் எம் மஹ்ரூப், கலாநிதி திருமலை அஸ்ரப், மாத்தலை பெரோசியா, எம் டி ஹபீபுல்லா ஆகியோரும் மொழிபெயர்ப்பு முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக பொது நிர்வாக, கல்வித்துறை, சமய கோட்பாடுகள், ஆக்க இலக்கியங்கள், ஆய்வு மற்றும் கலை இலக்கிய படைப்புகளில் மொழிபெயர்ப்புகளின் மூலம் தமது தாய்மொழியை வளப்படுத்துவதிலும் அறிவியல் முதலான துறைசார் அறிவை வளர்ப்பதிலும் இலங்கை வாழ் சமூகங்களுக்கு இடையில் பரஸ்பர புரிந்துணர்வையும் நல்லுறவையும் கட்டியெழுப்புவதில் காலங்காலமாக இலங்கை முஸ்லிம்கள் தமது பங்களிப்புகளை தொடர்ந்து செய்து வருகின்றார்கள் என்பது கண்கூடான ஒரு விடயம்.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சமாக அழகிய அரபு நஷீத் ஒன்றை செவிமடுப்போம்.
في ليلة من الليالي لست أدري ما تراني، ظلمة تغمرني يا رب. الأرض ضاقت والسماء وقلبي ما عرف الضياء، والدمع بات يبكي يا إلهي. يا إلهي، يا إلهي، يا إلهي، يا إلهي. عصيت والذنب كبير، وإني في حزني أسير، مقيد بذنبي يا رب. فهل أستحق يا إلهي العفو مجرما مقر بالذنوب يا إلهي؟ يا إلهي، يا إلهي، يا إلهي، يا إلهي. أنت الذي خلقتني، رحمتني ورزقتني، دوما يا رب قد كنت معي. لكنني نأيت عنك، نسيت ما قد كان لك، وسرت في طريقي يا إلهي. يا إلهي، يا إلهي، يا إلهي، يا إلهي. أنت الذي خلقتني، رحمتني ورزقتني، دوما يا رب قد كنت معي. لكنني نأيت عنك، نسيت ما قد كان لك، وسرت في طريقي يا إلهي، يا إلهي، يا إلهي، يا إلهي، يا إلهي. واليوم يا ربي أعود من ظلمة خلف الحدود، فالقلب منكسر وطرفي حائر، وأنا الغريق فلا أرى إلا سواك لمنقذا، لا منجا ولا منجا إلا أنت. يا إلهي، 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 يا إلهي.
நிகழ்ச்சியில் இனி கதைப்பக்கம். இறக்காமம் ஃபர்சானா ரியாஸ் எழுதிய அர்த்தமில்லா சுமைகள் என்ற கதை இடம்பெறுகிறது.
அந்த இரவு பொழுது சீக்கிரம் புலராதா என்ற எதிர்பார்ப்புடன் புரண்டு படுத்த ஹஸ்னாவுக்கு தன்னை அறியாமலே தூக்கம் கண்களை தழுவி இருக்கக்கூடும். உம்மா உம்மா, மச்சிக்கு சாமிலா மாமி வாங்கி கொடுத்த அந்த ஜில்லா சட்டை நல்லா இருக்குமா? அதே சட்டையில எனக்கு வேணும். அதோட பின்னேரம் மாத்துறதுக்கும் ஒரு சட்டை எடுக்கணும். அப்புறம் ஒரு நைட் ஒரு நைட்டி. ஆ மறந்துட்டேன், என்ற சட்டையிட கலருக்கு மணிமாலை, காப்பு, காதுத்தோடு எல்லாம் எடுக்கணும். அன்று இரவு கூரையை பார்த்தவாறே தான் நினைத்ததையெல்லாம் தாயின் செவிகளுக்குள் போட்டுக்கொண்டே படுக்கையில் கிடந்த ஹஸ்னா கனவுகள் நிஜமாகும் என்ற நம்பிக்கையில் அந்த சஹர் பொழுதில் போர்வைக்குள் அரையும் குறையுமாக சுருண்டு கிடக்கின்றாள். அவளது போர்வையினை இழுத்து சரி செய்துவிட்டு தனக்கென காத்திருக்கும் வேலைகளில் மூழ்க ஆயத்தமானாள் தாய் ஆயிஷா. சுப தொழுகை கடுத்து அவளுக்காக காத்திருக்கும் வேலை எப்போதும் சமையல்தான். அரசாங்க உத்தியோகம் செய்யும் தன் கணவருக்கும் பாடசாலை செல்லும் மகள் ஹஸ்னாவுக்கும் காலை உணவு வேறாக பகல் உணவு வேறாக தயாரித்து அவர்களது கையில் கொடுத்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஆனால் ரமலான் மாதம் வந்ததில் இருந்து அவளது நேர சூசியில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. உம் சஹர், இஃப்தார், தராவி, பயான் என்று நேரம் போறதே விளங்குதில்ல. அன்றைக்கு தான் நோன்பு வந்த மாதிரி இருக்கி என்று ஆயிஷா நேற்று கலண்டர் முன்னால் நின்று கொண்டு பேசினாள். அவளது அனைத்து நடவடிக்கைகளையும் கால கடிகாரம் தன் கையில் எடுத்துக்கொண்டு அவளை பம்பரம் போல இயக்கியது.
சஹராயத்தம் முடிந்த கையோடு கணவர் யாசிரிடம் மழலை பேசிக் கொண்டிருந்த அவளது இரண்டு வயது மகனை கையில் வாங்கிக் கொண்டே, இஞ்ச நேரமாகுது, சஹர் செய்ய வாங்க என்றாள். ஹஸ்னா எங்க, சஹர் செய்ய எலும்பல்லையா என்று யாசிர் கேட்க, உங்களுக்கு மறதியா, இன்றைக்கு நாம எல்லாரும் உடுப்பு எடுக்க போறதா பேசினோமே என்றாள் ஆயிஷா. அதுக்காக ஹஸ்னா ஏன் நோன்பு பிடிக்காம இருக்கணும் என்றான் யாசிர். எத்தனை கடவழிய ஏறி இறங்க வேண்டியிருக்கி, அடிக்கிற வெயிலுக்கு ஹஸ்னா நோன்பு பிடிச்சா தாங்க மாட்டாப்பா, அதுதான் எழுப்பல, நீங்க வந்து சாப்பிடுங்க. அன்று காலை ஆடை கொள்வனவிற்காக முச்சக்கர வண்டியில் வீட்டை விட்டு வெளியேறிய யாசிரின் குடும்பம் தேவைகளை முடித்துக்கொண்டு வெளியூர் கடையொன்றிலேயே இஃப்தாரையும் முடித்துவிட்டு இரவில் வீடு வந்து சேர்கிறார்கள். அன்றைய பொழுது முழுவதும் ஆயிஷாவினதும் ஹஸ்னாவினதும் விருப்பப்படியே கடந்தது. பள்ளிவாசலுக்கு சென்று வீடு திரும்பிய யாசிர் சற்று அசதியாக உணர்ந்ததால் படுக்கையில் சாய்ந்து கொள்கின்றான். இருந்தாலும் தூக்கம் கண்களை தழுவுவதற்கு பதிலாக குழப்பங்கள் சூழ்ந்து அவனது மனம் அமைதியற்று கிடந்தது. அரசாங்க தொழில் பார்க்கும் அவனுக்கு தன் குடும்பத்தின் வரவு செலவுகள் சமநிறைகளை கொண்டிருந்தது. வழமைக்கு மாற்றமாக ஏதும் செலவுகள் சாண் ஏற முழம் சறுக்குவது போல அவ்வப்போது வந்து அவனை சீண்டி பார்க்கும். கடனில்லாத வாழ்க்கைக்காக போராடுவதே பெரும் பாடாகி போனது யாசிருக்கு. சற்று நேரத்தில் குழந்தையினை தூங்க வைத்துவிட்டு யாசிருக்கு பக்கத்தில் தானும் சாய்ந்து கொள்கிறாள் ஆயிஷா. அப்பாடா, ஆபீஸ்ல ஃபெஸ்டிவல் காசை இந்த பையனை கூட்டி தந்தது எவ்வளவு நல்லதா போச்சுப்பா. உண்மையில இந்த பெருநாள் சந்தோஷமா இருக்கும். எப்படியோ மத்தவங்க கதைக்கு இடமில்லாத அளவுக்கு எல்லா ஆயத்தமும் பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லா, இனி பெருநாள் போற காண்டது மட்டும்தான் மிச்சம். சந்தோஷத்தில் பொங்கியது ஆயிஷாவின் உள்ளம். இரையச்சமுள்ள பெண்தான் தனக்கு வேண்டும் என்று குடும்பத்தாரோடு சல்லடை போட்டு யாசிர் தேடி பெற்ற மனைவிதான் ஆயிஷா. அன்றில் இருந்து இன்று வரை அந்த தகுதியை அவள் இழந்ததே இல்லை. ஆனால் இன்று சமீலாவின் குடும்பத்தினருக்கு முன்னால் தனது மகள் அவமானப்பட்டு விடக்கூடாது என அக்கறைப்படும் தாயாக நடந்து கொள்கிறாள் ஆயிஷா. யார் அந்த சாமிலா? ஆயிஷாவுடைய ஒரே சகோதரனின் மனைவிதான் சாமிலா. மார்க்க ரீதியாக பேணுதல் குறைந்தவள், ஆடம்பர மோகம் கொண்டொருவள். தாயைப் போல பிள்ளை, நூலைப் போல சேலை என்பதற்கு ஏற்ப ஒரு மகளையும் பெற்றிருந்தாள். சாமிலாவின் மகளும் ஹஸ்னாவும் ஒரே வயதை ஒத்திருந்ததால் அண்மை காலமாக அந்த பண்புகள் ஹஸ்னா மூலமாக தனது வீட்டிலும் மெல்ல துளிர் விடுவது யாசிரை அச்சுறுத்தியது.
கடந்த பெருநாள் காலங்களில் ஹஸ்னாவுக்கு நபி வாழ்க்கை பற்றியும் எளிமையான ஆடை பற்றியும் ஆதாரங்களோடு எடுத்துக் கூறுவாள் ஆயிஷா. அவற்றை ஹஸ்னா ரசித்து கேட்பாள். ஆடை விடயங்களிலும் ஆயிஷாவின் விருப்பப்படியே நடந்து கொண்டாள். யாசிரின் பொருளாதாரமும் அமைதியான நதி போல் ஓடிச் சென்றது. அண்மையில் உறவினர் வீட்டில் அடுத்தடுத்து இரண்டு திருமண நிகழ்வுகள் நடைபெற்றன. அந்த நிகழ்வுகளை அடுத்து ஆடை விடயத்தில் பிடிவாதமாக இருந்தாள் ஹஸ்னா. அதன் பிரதிபலிப்பாக இன்று அவளுக்கு சட்டை வாங்கும் போது ஆயிஷா எடுத்த சட்டையை பார்த்து, இந்த சட்டை எனக்கு வேணாம், இது விலை குறைஞ்சதுன்னு மச்சி கிண்டல் பண்ணுவா, எனக்கு அதுதான் வேணும் என்று கைகளை நீட்டி அழத் தொடங்கிவிட்டாள். எவ்வளவு சமாதானம் சொல்லியும் ஆயிஷாவின் போராட்டம் எல்லாம் ஹஸ்னாவிடம் தோற்று போய்விட்டன. கடையில் நின்றவர்கள் அவதானிக்கின்றார்கள் என்ற வெட்கம் ஆயிஷாவை பிடுங்கி தின்ன வேறு வழியின்றி அவள் யாசிரை பார்க்க, ஆஹா, எல்லாத்துக்கும் சேர்த்து பில் போடுங்க என்று அவளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் எண்ணத்தோடு கடைக்காரரிடம் கூறினான். கடைக்காரனும் குழந்தைதான் தனது பொன்முட்டையிடும் வாத்து என்பதை உணர்ந்தவனாய் வேறு சில அலங்கார சட்டைகளை அஸ்னாவின் முன்னால் போடுகின்றான். இந்த டிசைன்ஸ் பார்க்கலையா என்று கேட்டான். எனக்கு இந்த நாலு சட்டையும் போதும் அங்கிள் என்று ஹஸ்னா கூறியது யாசிரின் உள்ளத்தில் பாலை வார்த்தது. கடையை விட்டு வெளியேறி வரும் வழியில், வாப்பா அந்த மணிபேஸ் எனக்கு வேணும் பிடிவாதமாய் வாங்கிக் கொண்டே, வாப்பா எனக்கு பெருநாள் காசு எவ்வளவு தருவீங்க என்று கேட்டு ஒரு பெரும் தொகைக்கு அச்சாரமும் போட்டு வைக்கின்றாள் ஹஸ்னா. அதே போன்றொரு மணிபர்ஸ் ஒன்று சாமிலாவின் மகளின் கைகளில் என்று ஒரு நாள் பார்த்த யாபகம் யாசிருக்கு ஏற்பட்டது. சாமிலா மீது அவனுக்கு கோபம் வந்தது. உறவுகளை துண்டித்து வாழ்வதை இஸ்லாம் வெறுக்கின்றது. ஹஸ்னா உறவு என்று சொல்லிக்கொண்டு அடிக்கடி போய் வருவது சாமிலாவின் வீட்டுக்குத்தான். ஆயிஷாவை போல சாமிலாவும் தன் மகளுக்கு இஸ்லாத்தை கற்பித்திருக்கலாம். அன்று பள்ளிவாசலில் பெருநாள் முழக்கம், எல்லோர் முகத்திலும் சந்தோஷம். ஹஸ்னா தன் புதிய சட்டை அணிந்து கொண்டு அதையே பார்த்து மகிழ்கின்றாள். அவளை ஆயிஷா ரசித்துக் கொண்டிருந்தாள். சின்ன மகனின் கைகளில் விளையாட்டுப் பொருளாய் மாறி கிடந்த ஹஸ்னாவின் மணிப்பர்ஸை மெதுவாக வாங்கி ஒரு தாள் காசையும் வைத்து ஹஸ்னாவிடம் கொடுத்தான் யாசிர். ஆயிஷாவிற்குரிய புத்தாடை அன்று அதிகாலை தையற்காரியிடமிருந்து வந்திருந்தது. அதை பிரித்து பார்த்தவாறே, தையற்காரிண்டா இப்படித்தான் இருக்கணும், என்ன அழகா தச்சிருக்கா என்று ஆயிஷா திருப்தி அடைந்தாள். ஏங்க உங்களோட புதுடுப்ப போட்டுக்கங்க, பள்ளிக்கு நேரமாச்சு என்றாள் ஆயிஷா. யாசிர் தன் அலுமாரியை திறந்து மடித்து வைக்கப்பட்டிருந்த பழைய சேட்டையும் சாரணையும் எடுத்து அணிந்து கொள்கின்றான். குடும்பத்தின் சந்தோஷத்தில் கட்டுண்டு கிடந்த யாசிரின் மனம் தன் பழைய உடுப்புகளை புது உடுப்பு என்று ஆயிஷாவை நம்ப வைத்த தனது கெட்டித்தனத்தை எண்ணி வெற்றி களிப்புடன் பள்ளிவாசலை நோக்கி நடக்கின்றான். பெருநாள் தொழுகையை முடித்த ஆயிஷா சற்று தூரத்தில் தையற்காரியை கண்டதும் தன் முந்தானைக்குள் முகத்தை மறைத்துக் கொள்கிறாள்.
ஆயிஷா அணிந்திருப்பது ஒட்டுப்போட்ட ஆடை என்பது அன்று காலையில் அனுப்பி வைத்த அந்த தையற்காரிக்கு மட்டுமே தெரியும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் பங்கெடுத்துக் கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.